பராசக்தி. எல்லா புகழும் பங்காரு அம்மாவுக்கே. அன்னையின் அருள்வாக்கு. என் வழி தனி வழி. அதை கொடுத்து இதை கொடுத்து ஆன்மீகத்தை வளர்க்காமல் ஆன்ம உணர்வை ஊட்டி நான் இங்கு ஆன்மீகத்தை வளர்த்து வருகிறேன். நல்ல எண்ணம், நல்ல நிலை, நல்ல உணர்வு, நல்ல செயல் செய்விப்பது எல்லாவற்றுக்கும் அடிப்படை ஆன்மாவே. ஆன்மா இல்லையெனில் இயற்கை சூழ்நிலை மாறுகிறது, செய்த தருமம் மாறுகிறது, நடை மாறுகிறது. ஆன்மா என்ற விதைக்கு தருமம் என்று உரத்தை போட வேண்டும். இருமுடி என்னும் அருட்பயணம். இருமுடி அணிந்தால் உங்களுக்கு எதிரான மாந்திரீகம் அழியும். கலங்கிய நீரை தெளிவடைந்த பிறகே குடிப்பது போல இருமுடி செலுத்தியும் துன்பம் தீராத நிலையில் இருப்பவர்கள் பின்னர் மனம் தெளிவடைந்து நிம்மதி பெறுகிறார்கள். கூச்சல் சலசலப்பு இல்லாதபடி மௌனமாக இருமுடி செலுத்தினால் சக்தியுண்டு. கட்டாயம் மௌனம் கடைபிடிக்க வேண்டும். இருமுடி ஏந்தி புறப்படும் போது உன் உறவினர் சுற்றத்தார் எல்லாத்தையும் அழைத்து வழிபடு. அன்னதானம் செய்து அவர்கள் கொடுக்கும் காணிக்கையை இங்கே கொண்டு வந்து செலுத்து. பதவிக்கு அப்பாற்பட்டது தர்மம். பரம்பரை பரம்பரையாக தர்மம் செய்ய வேண்டும். அதை விட்டு இனிமேல் கோடி கோடியாக வைத்திருந்தாலும் பயனில்லை. தர்மம் செய்தால்தான் சிந்தனை தெளிவு பெறும். தேவையறிந்து தர்மம் செய்ய வேண்டும். அப்படி செய்வதால் அவனுடைய பாரமும் குறைகிறது, உன்னுடைய பாவமும் குறைகிறது. அன்னதானம் தர்மம் பெரும் பாதுகாப்பு. எங்கு நோக்கினும் நோய்கள், காம நோய், காம நோய், இதய நோய், நரம்பு நோய், வாத நோய், காம வெறி, சிறுநீரக நோய், மூட்டு பிடிப்பு என பல நோய்கள். இவற்றை போக்க ஆங்காங்கே அன்னதானம் செய். அன்னதானம் எல்லாவற்றிலும் இருந்து உங்களை பாதுகாக்கும். எப்போது நான் வருவேன் தெரியுமா? நீங்கள் என்னை தேடி வரும் பொழுதுதான் வரமாட்டேன். நீங்கள் என்னை தேடி வரும் பொழுது நான் வரமாட்டேன். ஆனால் நீ வாடிய செடியாக நீங்கள் என்னை நினைத்து தேடாமல் இருக்கும்போது நான் வருவேன். தொண்டு என்னும் தூய நெறியில் மகத்துவம் அறிவாயா? உழைப்பும் தொண்டும் இருந்தால் ஆன்மீகத்தில் அமைதியும் நிம்மதியும் கிடைக்கும். உங்களையெல்லாம் வைத்து ஆன்மீகம் வளர்ப்பது வரலாற்று சிறப்புமிக்க காரியம். உங்களை அழிவுகளிலிருந்து காப்பாற்ற சித்தர் பீடத்தில்தான் வழி கிடைக்கும். பட்டக்கடன் சேர்த்த கடன் எல்லாம் நீ செய்யும் தொண்டினால்தான் தீர்த்து வைப்பேன். கடமைகளை உன் தொண்டினால் நிறைவேற்றி வைப்பேன். மௌனத்தோடு தொண்டு செய், பார், பயன் கிடைக்கும். அறம் வளர்த்து தொண்டு செய்தால் அரசாளும் வாய்ப்புண்டு. நீங்கள் உதிர்ந்து போகாமல் காய்ந்து குலுங்க வேண்டும். தென்னை பூக்கிறது, எல்லாமே காய்ப்பதில்லை. மாமரம் பூக்கிறது, எல்லாமே காய்ப்பதில்லை. சிலர் காய்கின்றனர், சிலர் உதிர்கின்றனர். நீங்கள் உதிர்ந்து போகாமல் காய்ந்து குலுங்க வேண்டும். மற்றவர்களுக்கு பயன்பட்டு நீங்கள் உயர வேண்டும். நீங்களாக உதிர்ந்து போக முயன்றால் நான் என்ன செய்ய முடியும்?
சக்தி ஒளி பற்றி அம்மா. நம் பக்தர்கள் தொண்டர்கள் ஒவ்வொருவர் கையிலும் ஒரு சக்தி ஒளி புத்தகம் எப்போதும் இருக்க வேண்டும். நல்ல எண்ணத்தோடு செய்யும் ஒவ்வொரு நல்ல காரியமும் வெற்றியாக முடியும். அதை அனுபவத்தில் உணரலாம். ஒரு தொண்டரிடம் ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அம்மா கூறியது. ஓம் சக்தி பராசக்தி. எல்லா புகழும் நம் அம்மா பங்காரு அம்மாவுக்கே.